கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தில் பல புஸ்தகங்களின் பெயர்கள் உள்ளன. சில புஸ்தகங்களின் பெயர்களை காண்போம். ஞாபக புஸ்தகம், ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம், ஜீவ புஸ்தகம். இந்த புஸ்தகங்களில் யாருடைய பெயர்கள் எழுதப்படும், யாருடைய பெயர்கள் எழுதப்படாது என்றும், யாருடைய பெயர்கள் கிறுக்கி போடப்படும் என்றும், யாருடைய நாமங்கள் கிறுக்கி போடப்படாது என்றும் இந்த வீடியோவில் நாம் தியானிக்க போகிறோம். இந்த வீடியோவை முழுவதுமாய் பாருங்கள். மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் கர்த்தருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சுவிசேஷத்திற்காக பிரயாசப்படுகிறவர்களின் பெயர்கள் நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் ஜெயம் கொள்ளுகிறவனுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போட மாட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், யாருடைய பெயரெல்லாம் ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லையோ அவர்கள் எல்லாரும் மிருகத்தை வணங்குவார்கள். மிருகத்தை வணங்குகிறவர்களுடைய பெயர்கள் ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட மாட்டாது. வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உலகத் தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராதவர்கள் பாதாளத்திலிருந்து வந்த மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். பாதாளத்திலிருந்து கடைசியில் ஏறி வருகிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறவர்களின் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாது. வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகத்தில் எழுதப்பட்டதின்படியே சிறியோருக்கும் பெரியோருக்கும் அவர்களின் கிரியைக்கு தக்க நியாய தீர்ப்பு உண்டு. இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறோமோ அதற்கு ஏற்றபடி நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் எழுதப்பட்டிருக்கும். அதன்படி நியாய தீர்ப்பு உண்டு. நியாய தீர்ப்பிலிருந்து நாம் தப்பித்துக் கொண்டால் பரலோகத்தில் பிரவேசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படவில்லை என்றால் அவர்கள் அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். அக்கினி கடலிலே தள்ளப்படாமல் இருக்க ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், தீட்டுள்ளதும் அருவருப்பான காரியம் செய்கிறவர்களும் பொய்யை நடப்பிக்கிறவர்களும் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள். ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம்தான் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 18, 19. இந்த தீர்க்க தரிசன புஸ்தகமாகிய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வசனத்தை எதையாகிலும் கூட்டினாலோ எடுத்து போட்டாலோ ஜீவ புஸ்தகத்திலிருந்து எழுதப்பட்ட பெயர்களை தேவன் எடுத்து போடுவார். தீர்க்க தரிசன வேத வசனங்களை கூட்டாமலோ குறைக்காமலோ உள்ளபடியே போதிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அப்படி செய்கிறவர்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடப்பட மாட்டாது. பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கும். நியாய தீர்ப்பிலிருந்து தண்டனையிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர்கள் வருமா என்று கேட்டால் வரும். எப்பொழுது நம்முடைய பெயர்கள் வரும் என்றால், இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட எல்லாருடைய பெயர்களும் எழுதப்படும். ஜீவ புஸ்தகத்தில் பெயர் வந்த பிறகு நாம் பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ வேண்டும். அப்படி வாழாவிட்டால் எழுதப்பட்ட பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடப்படும். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நாம் வருகை வரைக்கும், இல்லாவிட்டால் மரணம் வரைக்கும், அதாவது கடைசி வரைக்கும் இயேசுவுக்காக உண்மையாய் வாழுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜீவ புஸ்தகம்னு ஒரு book இருக்குது, bookoflife. இது எங்கே இருக்குது தெரியுமா? பரலோகத்தில் இருக்கிறது. பரலோகத்தில் இருக்கிற சில புஸ்தகங்களை பற்றி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. பரலோகத்தில் கூட புக்கெல்லாம் இருக்குதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பாருங்கள், ரெண்டு புஸ்தகம் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய புஸ்தகம் நான் சொல்லுவேன். ஒன்று ஜீவ புஸ்தகம், இன்னொரு புஸ்தகம் இருக்குது ஞாபக புஸ்தகம். மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இருக்குது. மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் bookofremembrance, ஞாபகம், அதை பற்றி பிறகு தியானிக்கலாம். இன்றைக்கு இந்த ஜீவ புஸ்தகம் அதில் பெயர் எழுதப்பட்டதை நீங்கள் அறியணும். இந்த ரெண்டு புஸ்தகம் பரலோகத்தில் இருக்கிறது, தேவ சமூகத்தில் இருக்கிறது. சரி, இந்த ஜீவ புஸ்தகம் அதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது? யாருடைய பெயர் அதில் எழுதப்படும்? அது எழுதப்பட்டுட்டா பரலோகத்துக்கு போயிடலாமா? ஒரு முறை எழுதப்பட்டால் போதுமா? அது அப்படியே பத்திரமா இருக்குமா? அல்லது அது அழிச்சிருவாங்களா? இதெல்லாம் பைபிளில் இருக்குது, நீங்கள் நல்லா கவனிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 21:27 ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் பரலோகத்தில் பிரவேசிப்பார்கள். நல்ல கவனிங்க இந்த வசனம். ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம் இயேசு கிறிஸ்துவின் ஜீவ புஸ்தகம். ஆட்டுக்குட்டியானவர் இயேசு, அவர் தான் நமக்காக ஒரு ஆட்டுக்குட்டியானவராய் வந்து சிலுவையிலே பலியானார்ல, பலியாகறதுனால ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம்தான் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும். அப்போ இயேசு வரும்போதும் அந்த ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இருந்தால் தான் நீங்கள் மறுரூபமாகி இயேசுவை சந்திக்க முடியும். ஒருவேளை அதுக்கு முன்னால் மரணம் சந்தித்தாலும் நம்ம மரித்த நம்முடைய ஆத்மா பரலோகத்துக்குள்ளே போகணுமானா இந்த ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பவுல் அங்கே அருமையாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். 3ஆம் வசனம், ரெண்டு பேருடைய பெயரை சொல்லிட்டு கீழே அவர் எழுதுகிறார், சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். பவுலோட சேர்ந்து ஊழியத்தில் அவங்க உதவி செய்தாங்க. அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது, அவருடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரை குறித்து அவர் சொல்லுகிறார். அவங்க ஊழியத்தில் உதவியாக இருந்தாங்க, அவங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்குது அவங்க என்று பவுல் சொல்லுகிறார். அப்போ ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இருக்கிறது. பரலோகத்தில் ஒரு புக் இருக்குது, அதுக்கு பேர் ஜீவ புஸ்தகம், அதில் பெயர் இருக்கணும்.
ஜீவ புஸ்தகத்துல நம்ம பேர் வருமா அப்படின்னு கேட்டா, ஜீவ புஸ்தகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அத்தனை பேருடைய பேரும் ஜீவ புஸ்தகத்துக்கு வரும். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். இது கர்த்தருடைய கிருபையினால் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, அதுல இருந்து கிறுக்கி போடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனா கிறுக்கி போடப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. மோசேவே சொல்றாரு, அதுல இருந்து என் பேரை கிறுக்கி போடும்னு சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஜீவ புஸ்தகத்துல அவன் பேரை கிறுக்கி போடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சோ பேரை கிறுக்கி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு சில பாவங்கள் அங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த பாவங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது அந்த பாவ உணர்வு, அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் சொல்றேன், இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி இல்லை, ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு ஜீவ புஸ்தகத்தில் பேர் வந்த பிறகு நீங்கள் இந்த பூமியில் இருக்கிற நாளளவும் தேவனுக்கு உண்மையும் உத்தமமுள்ள சாட்சியாய் நிற்கிறோம். ஒரு காலத்துல நம்ம விழுவோம், எழுந்திருப்போம், போராடுவோம், இந்த பரலோகத்தை சுதந்திரிப்பதற்கு நம்மளாலான எல்லா முயற்சியும் செய்வோம். அந்த காலகட்டத்தில் ஒருவேளை நாம் தொடர்ச்சியாக பாவத்தை விரும்பி மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறி, நம்ம இப்ப எபிரேயர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு தடவை பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் பலன்களை அறிந்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் அவரை மறுதலித்து போனவர்களை மீட்கப்படுவது கூடாத காரியம் இருக்கு இல்லையா, அதன்படி நான் உங்களுக்கு சொல்றேன். ஒருவேளை அப்படி போயிட்டவங்களை ஜீவ புஸ்தகத்தில் பேர் கிறுக்கி போடப்படும். கடைசி கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பரலோகத்தை நாம் போவது முடியுமா அப்படின்னா, இயேசு தெளிவா சொல்லியிருக்கிறாரு, இது மனுஷரால் கூடாததுதான் தேவனால் கூடும். இது கொஞ்சம் கஷ்டம் தான் உலகத்திலிருந்து அந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கிறார். அதான் ரோமர் 8 வாசிக்கிறோம், தேவனே நம்மளை மாயைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாராம். அதாவது இந்த மாயான உலகத்துக்குள்ள, மாயான சரீரத்துக்குள்ள நம்மளை அடைச்சு வச்சிருக்கிறார். எதுக்காக அடைச்சு வச்சிருக்கிறாரு? இந்த போராட்டத்தை நீங்கள் ஜெயித்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அந்த ஜெயத்தை நீங்கள் பெற்று ப்ரூவ் பண்றதுக்காக. ஒருவேளை இந்த பலகீனங்கள் வரும்போது அதுல நமக்கு ஆவியானவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த போராட்டத்தை எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வரும்போது இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். வருகையும் வரும்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்க மரணம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த போராட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு நீங்க பரலோகத்தை வாஞ்சிச்சீங்க, இது எனக்கு இந்த உலகம் வேணாம், உலகம் எனக்கு பாத்திரம் அல்லங்கிறத எந்த அளவுக்கு வெறுத்தீங்கன்னு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்படி வரும்போது அவர் அந்த வருகையிலேயோ அல்லது மரணம் முந்துமானால் உங்களையோ நம்மளையோ கொண்டு போய் பரதீசில வைத்துக் கொள்வதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார்.